Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேரட் பீன்ஸ் கூட்டு வந்து எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் நல்லா காரசாரமாக சூப்பராக ஈஸியாக எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாம். அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே நல்லா நமக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட வந்து கேரட்டும் பீன்ஸும் நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேகிறதுக்கு நம்ம தண்ணியெல்லாம் விட்டு வேக வைக்க போகிறது இல்லைங்க. நம்ம இப்படியே ஆவிலே தான் வேக வைக்க போகிறோம். இப்போ காய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் வந்து காரமாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம மிளகாத்தூள் சேர்த்துலைங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். காயோடு நல்லா மசாலாலாம் ஒட்டி வர மாதிரி ஃபுல்லாக அந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்படி ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. கேரட் பீன்ஸ் வந்து நமக்கு எண்ணெயிலே நல்லாவே வதங்கி வெந்துடும். அப்பப்போ எடுத்து இடையில கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லாவே வெந்துருச்சுங்க. நமக்கு சூப்பரான கேரட் பீன்ஸ் கூட்டு சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கடைசியாக தேங்காய் பூ தூவி இறக்கணும்னா சூப்பரான கேரட் பீன்ஸ் கூட்டு தயாருங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக கேரட் பீன்ஸ் கூட்டு எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப ஹெல்த்தியான கூட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.